ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த vlog வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். இந்த வாரம் நம்ம போன சந்தை vlog இதில் ஷூட் பண்ணியிருக்கேன். நான் வந்து வார வாரம் வந்து எந்த கடையில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குவேன், ஃப்ரூட்ஸ் வாங்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம மைண்டை பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும். நம்ம ஏரியாவே பார்த்திங்கன்னா அப்படியே பச்சை பசேல்னு இருக்கும். அந்த விவசாயம் பண்ணுற லேண்ட் இருக்குல்லையா, அதுதான் இங்கே அதிகமாக விவசாயம் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஏரியாவில் போனோம்னாலே அந்த காற்று எல்லாமே வந்து நம்ம மனசே சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி பீஸ்ஃபுல்லான இடத்துல தான் நமக்கு வந்து லைஃபே இருக்குது. இந்த வாரம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து வாங்க போயிருந்தேன், அதை தான் உங்களுக்கு இந்த கடையை ஷூட் பண்ணியிருக்கேன். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேரண்ட்ஸே இது போல் கடைக்கு தான் வந்து கிட்ஸுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிறதுக்கு வராங்க. இது வந்து நம்ம வீட்டில் தயாரிக்கிற கடை சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இது போல் கடைங்களில் வந்து நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த கலப்படமான இந்த அஜினமோட்டோ போடுறது, அந்த கெட்டு போனதை ஃப்ரிட்ஜில் மாவு வைக்கிறது இதெல்லாம் கிடையாது. Day by day weekly once வந்து இவங்க ரெடி பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸ்டாக் எல்லாமே காலி ஆகிட்டே இருக்கும். நான் போனப்பவே பார்த்திங்கன்னா சின்னது வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் இப்போ வந்து கால் கிலோ பேக்கெட்லாம் இல்லை, ஒரு கிலோ பேக்கெட்லேருந்து பிரித்து தான் அவங்க எங்களுக்கு எல்லாமே கொடுத்தாங்க. எல்லாமே பெரிய பெரிய பேக்கெட்லேருந்து பிரித்து எடுத்து எனக்கு வந்து எடை போட்டு கால் கிலோவாக கொடுத்தாங்க. ஏன்னா எல்லாமே காலி ஆகிடும் அவங்கக்கிட்ட. இந்த ஒரு கிலோ எல்லாமே பர்த்டே ஃபங்க்ஷன் நம்ம வீட்டில் வச்சோம்னா இப்போ ஒரு கிலோ மிச்சர், ஒரு கிலோ சிப்ஸு இந்த மாதிரி நிறைய தேவைப்பட்டால் நீங்கள் இங்கே போய் வாங்கிக்கலாம். ரேட்டும் கம்மியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பேக்கரியில் வந்து எல்லா பொருளுமே நூறு கிராம் வந்து நம்ம வாங்கினாலே முப்பது ரூபான்றாங்க, முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபான்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கால் கிலோவே முப்பது ரூபா தான் இருக்கும். நான் வாங்கின அந்த பேக்கெட்லாம் காட்டுறேன் பாருங்கள், எல்லாமே முப்பது ரூபா தான். மேக்ஸிமம் இங்கே தேர்ட்டி, டுவெண்ட்டி ஃபைவ், ஃபார்ட்டி அந்த ரேஞ்ச்லேயே முடிஞ்சிடும். பொட்டேட்டோ சிப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த பேக்கெட்டு பெரிய பேக்கெட்டே முப்பது ரூபா கொடுத்து தான் நாங்கள் வாங்குவோம். ஸோ இங்கே போனோம்னா நமக்கு எல்லாமே ஹோம்மேடாகவே இருக்கும். நமக்கு வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு தான் வாங்கினேனே ஸ்நாக்ஸு. ஒரு த்ரீ டேஸ்க்கு ஃப்ரூட்ஸு, த்ரீ டேஸ்க்கு ஸ்நாக்ஸ், இப்படி தான் நான் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுப்பேன். ஒரே மாதிரி கொடுத்தா அவங்களுக்கும் போர் அடிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆயில் கூட அவ்வளோவா இருக்காது. நீங்கள் இந்த சிப்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், அந்தளவுக்கு ஆயில்லாம் இருக்காது. இங்கே வந்து எல்லாமே இருக்கும். அதாவது பகோடா சிப்ஸ்லேருந்து ஃபிங்கர் சிப்ஸு, பொட்டேட்டோ சிப்ஸ் எல்லாமே இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி மிக்சர்லாம் கூட பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் தான் இந்த பேக்கெட் எல்லாமே. இதை நீங்கள் போய் பெரிய பேக்கரியில் கேட்டிங்கன்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபா சொல்லுவாங்க. இங்கே வந்து நமக்கு ரேட் எல்லாமே கட்டுப்படி ஆகிற மாதிரி குறைவாக தான் இருக்கும். ஒரு இரநூறுபாக்கே நம்ம நிறைய ஸ்நாக்ஸ் இங்கே போனால் வாங்கிடலாம். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஏரியா சைடு இந்த மாதிரி பொட்டலம் கடை, மிச்சர் கடைலாம் இருந்தால் இந்த கடையில் போய் வாங்கி கொடுங்க.
இப்போ டூ ஹண்ட்ரட்க்கு ஏதாவது நீங்கள் வாங்குனீங்கன்னா ஃப்ரீயாகவே ஐம்பது கிராமுக்கு மிச்சரு இல்லைன்னா பன்னு இந்த மாதிரி இவங்களே ஃப்ரீயாகவே நமக்கு கொடுத்துருவாங்க. எப்போவுமே இந்த பையன் வந்து நமக்கு ஏதாவது ஒன்று ஃப்ரீயாக கொடுத்து தான் அனுப்புவானே. அப்புறம் இந்த பிஸ்கெட் ஐட்டம்ஸை தயவுசெய்து தவிர்த்துருங்க. அதில் நிறைய சுகர் தான் இருக்குது. அதனால் பிஸ்கெட் எதுவுமே நான் வாங்கலை. அதாவது milk biscuit, Good Day biscuit இதெல்லாம் சொல்கிறேன், அதெல்லாம் வாங்காதீங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இவங்களே தயாரிப்பாங்க சால்ட் பிஸ்கெட் மாதிரி ஒன்று நான் வாங்கியிருக்கேன், அதை காட்டுற பாருங்க. அது வந்து நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு அதில் உப்பும் இருக்காது, இனிப்பும் இருக்காது. அந்த மாதிரி தான் நான் பார்த்து வாங்குவேன். ஃபஸ்ட்டு நாங்கள் தான் கடைக்கு போனோம், வாங்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ஒரு ஒரு பேரண்ட்ஸாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட வந்துட்டாங்க. ஸோ இங்கே போனாலே எல்லாருக்கும் தெரியும், இது வந்து அவங்களே குக் பண்ணுறாங்க. பின்னாடி சைடு வந்து அவங்க குக் பண்ணுறாங்க, ரெடி பண்ணி தருவாங்க நமக்கு. ஃப்ரண்ட்டில் வந்து கடை மாதிரி வச்சுருப்பாங்க. அவங்க வீடு வந்து பின்னாடி தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரி கடைங்களில் தான் நான் எப்போவுமே வாங்குவேன். வேறு எந்த பேக்கரியிலலாம் அந்த அளவுக்கு வாங்குறத நான் அவாய்ட் பண்ணிட்டேன், மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கடைங்களில் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஸ்நாக்ஸ் வாங்கி அந்த ஒன் வீக்குக்கு தேவையானதை வச்சுக்குவேன். வீக்லி வீக்லி வந்து நான் வாங்கிக்குவேன். நெக்ஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் வாங்க போகலாம்.
வேணுமா?
இந்த கொய்யாக்கா வேணும்ண்ணா. எவ்வளோ இந்த கொய்யாக்கா?
நூற்றி அறுபது ரூபா ஒரு கிலோ.
இது
ரெண்டுமே ஒரு ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபா.
ஒரு ரெண்டு கொய்யாக்கானா எவ்வளோ நிற்கும்?
தான் எடை போட்டு தரேன். எத்த எந்த கொய்யா வேணுமோ எத்தனை எடை போட்டு தரேன். இது ஒன்று போட்டுனா ஒரு கிலோ வந்துடும்.
ரெண்டு. ஆ எவ்வளோ சொன்னீங்க?
நூற்றி அறுபது ஒரு கிலோ. இதே சைஸில் நூற்றுவா எத்தா நூற்றி ஐம்பது ரூபா கொடுப்போம்.
ஐயோ, அப்போ சின்னதாக போட்டுறேன்.
இதே சைஸில் நூற்றி ஒன்று ஆ எத்தா
என்னண்ணா கொய்யாக்கா போய் இவ்வளோ விலை சொல்கிறீங்க?
கொய்யா நம்ம இவ்வளோ சீப்பான தான் அது இன்னும் விலை ஏறும் போகுது. போதும் ஒரு கிலோ இந்தா. வேற
அவ்வளோதாண்ணா, அப்புறம் வரேன்.
அவ்வளோதானா?
போதும் பா.
இரநூறு ஆச்சு. வேற திராட்சைலாம் வேணுவா? திராட்சை அண்ணாச்சி பழம்
ஒரு மூணு நாளைக்கு கொடுப்பேன் ஸ்நாக்ஸு. அத்தை இப்படி தான் வருவோம், வாங்குறேன். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுல உடம்பு சரியாம போதா, வாங்கி வச்சு ரொம்ப உடம்பு முடியாம போதா, அப்பப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது.
எவ்வளோம்மா?
Two hundred.
ஈச்சம்பழம் வாங்கிக்கிறியாம்மா?
ஆ நீ இன்னைக்கு இருந்த ஜூஸ் போடணும்னா நீ சனிக்கிழமை வாங்குவான்.
ஆ ரமேஷ் இருக்கா, ரெண்டு நாள் கழிச்சு ஜூஸ் போட்டு குடிங்க.
வேணாம், கோல்டா இருக்கு பிரபு எனக்கு.
மத்தியானம் போட்டீங்கன்னா மத்தியானம் போட்டீங்கன்னா சாயந்தரம் குடிக்க. எவ்வளோம்மா?
இரநூறுவா.
இப்ப நீ வீட்டுல இருக்கிற அன்னைக்கு போட்டா எல்லாரும் குடிப்போம்.
வேண்டாம் பார்த்தியா?
நீ சனிக்கிழமை அன்னைக்கு கூப்பிட்டு வரணும். சனிக்கிழமை கூப்பிட்டு வா.
சரி.
ஆ ஓகே.
நேற்று தான் வந்த ஒரு நாள் தான்மா தப்பு பண்ணலாம், டெய்லி தப்பு பண்ணா எப்படி?
இந்த வாரம் சந்தைக்கு போகலாம் வாங்க. இந்த வாரம் ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ பொழுதோடு போயிட்டோம்னா அப்போ தான் சந்தை பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். அஞ்சு மணிக்கு தான் எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைப்பாங்க. நான் ஒரு அஞ்சரை மணிக்கே போயிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் பொழுதோடு கிளம்பிட்டோம் நாங்கள். அப்படியே பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸு ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு சந்தைக்கு போயிட்டு ஏழு மணிக்கு மேலே பனி ஆகிடுது இல்லையா, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சுட்டு கிளம்பிடலாம். ரொம்ப கோல்டாக இருக்குது எனக்கு, அதனால் சீக்கிரமாக போயிட்டேன். சார் எங்கடா காணோன்னு பார்த்தேன், இங்கே தான் நின்றுட்டு இருந்தார். ரொம்ப ரேட் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த வாரம்.
ரெண்டு வெங்காயம் எவ்வளோக்கு? ரெண்டரை ரெண்டு கிலோ நூறா? எவ்வளோ சொன்னீங்க?
அப்படியே வா, வரும்போது வாங்கலாம் வா.
இல்லை இல்லை, வெங்காயமே வாங்கக்கூடாதுன்னு முடிவோட இருக்கேன்.
ஆமாம், எங்கன்னா மூணு கிலோன்னு இருந்தா பாரு, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் வெங்காயம் வாங்கிக்கோ. எங்கப்பா போற? இன்னும் வாங்கவே இல்லை நம்ம எதுவும். ஃபர்ஸ்ட் வடைக்கு தான் வந்திருக்க.
அப்படியே சாப்பிட்டுட்டே போனேன் உங்க கூட சு
அந்த வாசனை இழுக்குது உன்ன.
அப்படியே சாப்பிட்டுட்டே சுத்த வேண்டியதான். உங்க கூட எவ்வளோ நேரம் சுத்தணும்னு தெரியலையா? ஆ இல்லை வேணாம், உங்க வேணாம்.
குடு சூடா இல்ல?
அடுப்புல என்ன சூடாதான்
எங்கப்பா போற? இது சுரக்கா தானே? இது சாப்பிடணும் எனக்கு.
தூக்கிட்டு வெங்காயம் வாங்கிட்டு வந்து வரும்போது எல்லாம் வாங்கிக்கலாம்.
நீ வெங்காயம் தக்காளி ரேட்டே கேட்கலையே.
ठीक है, वो रेट बढ़ गया। कितना नहीं आएगा भाई, वो आधा किलो में तो आधा किलो का चल रहा, लोग बैठे है।
அதுக்கு அங்கேயே பெரியா
வெங்காயம் வாங்க வேணாம்னு நினைக்கிறேன் இந்த மாதம்.
ஒரு கிலோ மட்டும் வாங்கிக்கோ, ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கோ.
இல்லை, ஆப்பிள் அதுக்காக.
மூணு கிலோ வாங்குவோம்ல நூறுரூபாய்க்கு.
இதான் பசங்க சாப்பிடுவாங்க நல்லா.
ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே போய் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்துடுவோம். காய்கறி நிலவரம் எப்படி, விலைவாசி எங்கே குறைவாக இருக்குது, எங்கே ரேட் கம்மியாக இருக்குதுன்னு பார்த்துட்டு வடைலாம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே ஷாப்பிங். ஏன் வெங்காயம் ரேட் ஏறிடுச்சு?
இன்னும் ஏறும்க்கா,
இன்னும் ஏறுமா? அதுக்குள்ளே வாங்கி வச்சுக்கோங்கன்றீங்க.
ஏறும், இன்னும் வெங்காயம் ஏறும். இன்னும் கவர்மெண்ட் அங்கே வராது, ஏறும்.
தங்க வேலை மாதிரி சொல்கிறேன்.
சீரியஸாக அடுத்த எட்டாம் மாதம் ஒம்பது மாதம்லாம் வெங்காயம் நூறுரூவா நூற்றி அஞ்சு ரூபா நூற்றி பத்து ரூபா ஆகும்.
கிலோவே.
இல்லை, ஏன்னா கவர்மெண்ட் வெங்காயம் இருக்காது. அவங்க முன்னாடியே போட்டாங்க, வச்சுட்டானுங்க. கம்பல்சரி அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சாங்க, ஒரே ஐட்டம் கழிச்சு பீரோவில் போட்டு எல்லாம் போட்டு தான்.
நானும் அதான் சொன்னேன் வெங்காயம்.
வெங்காயம் எல்லாமே அழுவியே போச்சு. இன்னொன்னு வாங்கிட்டு வந்தேன் நீங்க. இத்தனை நாள் நல்லா இருந்தது.
ஆகி போச்சா?
நான் நீ வாங்கிட்டு போனா அழுவியே போச்சு.
ஏ உணா உணா சரிச்சுட்டா
கழுவி கூடாது.
ஆகி போச்சா?
எடுக்கணும்.
காய் அக்கா, காய் எவ்வளோக்கா?
எல்லா காயும் அரை முப்பது ரூபாக்கா. கேரட்டும் நான் சொல்ல பாருங்க, எல்லா காயும் அரை அரை கிலோ முப்பது ரூபா. பீட்ரூட்டு கேரட் மட்டும் அரை கிலோ இருபது ரூபா.
அரை கிலோ இருபது ரூபா. பீட்ரூட்டு கேரட் ஒரு தட்டு தாங்களேன்ப்பா. ஒரு கிண்ணம் தாக்கா.
என்ன வேணும் கொடுங்க, எடுத்துக்கோ. ஒரு ஆறு ஆறு ஒரு மூணு காய் எடுங்க.
அரை கிலோ தான்.
அரை கிலோ தான், மூணு காய் வரும், எடுங்க. அவர் கேட்டார் இதோ அவரு வேற என்ன கேளு. முப்பது ரூபா வாங்கிக்கோ.
எவ்வளோக்கா? இரநூத்தி.
ஆ போகிறோம். அம்மா அவர் முப்பது ரூபா. இவர் இரநூறுபா கொடுக்குறாரு. இவர்
அவர் பேச ஒரு பேச ரெண்டு டைம்
அது நான் எடுக்கல, அதான் வச்சு
ஒரு இடம் போட்டுனா ஒரு பேச ஒரே வச்சு அங்கே
அதான் அதுவே தூரு.
வேணும் சொல்ல வேண்டாமா?
அதான் சொல்லுங்க, நான் எடுக்கல.
எல்லாமே தட்டு இருபது ரூபா இருந்தது, எல்லாம் முப்பது ரூபா ஆயிடுச்சா. கார்ன் வந்து மூணு கார்ன், ஃபஸ்ட்லாம் நாலு கார்ன் வச்சுருப்பாங்க, இப்போ மூணு கார்ன் ஐம்பது ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். கோஸ் எவ்வளோ?
ஏய் கோ சீதளம் பண்ணிடுவது வாடி.
உடம்புக்கு எதுலாம் சாப்பிடணுமோ அந்த காயெல்லாம் நீ எடுத்துக்கிறியா?
சீதளம் மணி. கிழங்கு எவ்வளோக்கா? உருளைக்கிழங்கு
இல்லை முப்பது ரூபா.
எடுத்துக்கணும்.
அரை கிலோ இருக்குண்ணா.
ம்
வாழ்வு உருளைக்கிழங்கு ஏன் வாங்குற?
இல்லை பரவாயில்ல. ஒரு நாள் பூரி கிழங்கு செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை கடைக்கு வீட்டுக்கு.
பூரிக்கு யாரு தரட்டுவா? நீ தரட்டுவியா?
ஆ
நீ தரட்டுவியா பூரிக்கு?
ஆ இந்த மாதிரி ஏதாவது எது பேசினாலும் இடம் பேசினா நான் என்ன பண்ணிட்டோம். சரிண்ணாக்கா
ஒரு கிழங்கு ஒன்று கொடுக்க மாட்டீங்களா எக்ஸ்ட்ராலாம்?
என்னதான் அவனுக்கு கொடுக்கா போடு.
இது வேற வெயிட்டா இருக்குது. போதும் காய்.
அக்கா ஐம்பது தானேக்கா கொடுக்கணும், ஏன்க்கா நிறைய தர்றீங்க? இதெல்லாம் இப்போ எங்கே
அங்கேயும் அதே தான், முத்து மாலையிலயும் அதே தான்.
சரி நாளைக்கு சாயந்தரம் ஃபோன் பண்ணு.
எதுக்கு தேங்காய் வேணுவா? தேங்காய் மண்டியில் அங்கேயே இருபது ரூபா தான்.
ஏதாவது என்ன எல்லாம் சாப்பிடுவியா?
ரெண்டு தேங்காய் வாங்கி
ப்ரொக்கோலிலாம் நீ தின்ன மாட்டல ரோஸ்லாம்?
செய்யணும்னு ஆசைதான், செய்யணும்னு ஆசைதான்.
ஆ உனக்கு செய்ய தெரியாதுல்ல, அதானே?
காய் கூட சார் தான் சூஸ் பண்ணுவார். சார் சொல்கிற காயை தான் நாம் வாங்கணும். பொறுத்த வரைக்கும் எதுவும் சீதளம் கிடையாது.
இப்பெல்லாம் கிடையாது, முள்ளங்கி இதெல்லாம் சீதளம்
கீரை வாங்கிக்கவா?
செய்வியா?
வாங்கிக்கவா ஒன்று?
சிரிக்கிற இல்லையாங்க.
சிரிக்கீரை இருக்காக்கா? சிரிக்கீரையை ஒன்று கொடுங்க.
எவ்வளோ பாட்டி?
அது எவ்வளோ? இதே போதும், இவ்வளோதான் கிள்ளுவனே.
கீரை வாங்கினா கிள்றதுக்கு ஒரு சோம்பேறித்தனம். அதனால தான் நான் யோசிப்பேன், சரி என் தம்பி இருக்கான், அவன் தலையில் கீரையை கட்டிடலான்னு சொல்லி ஒரு கட்டு கீரை வாங்கிட்டேன் இருபது ரூபா.
எவ்வளோ வாங்கினா?
அக்காட்ட முப்பது ரூபா கொடுத்துருக்கு.
உனக்கு வாங்கலையா எதுவும்?
அவங்களுக்கு இருபது ரூபாய்க்கு எனக்கு பத்து ரூபாய்க்கு தான் வாங்கினேன்.
என்ன கிலோ பத்து ரூபாய்க்குக்கா?
ம் கனாமுறை கேட்டேன் இருபது ரூபாவா
சரி வாங்கிக்கோ.
கொடுத்துடு.
சரி கனகரம் இருபது ரூபாய்க்கு கொடுத்துருக்கா. ஒன்றா ஐம்பது ரூபா வச்சு.
கருவாடு என் மூக்கு அப்படியே இழுக்குது வா வான்னு.
லக்ஷ்மி அடி செடி.
பிளைன் வளையல் போய் ஒரு டசன் நாற்பது ரூபாவாம்ப்பா.
பூ வாங்கிட்டு வந்தேன். கனகாம்பரம் இருபது ரூபா, காக்கட்டான் பத்து ரூபா. இது என் ஃப்ரெண்டுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்போவுமே வார வாரம் சந்தைக்கு போனால் அவங்க பூ வாங்கிட்டு வர சொன்னாங்கன்ட்டு அவங்களுக்கும் வாங்கிட்டு வந்துடுவேன். அப்புறம் தக்காளி வாங்கியிருக்கேன் ஐம்பது ரூபாய்க்கு. கொய்யாப்பழம், சப்பட்டா பழம், வாழைப்பழம், இந்த மூணு ஃப்ரூட்ஸுமே இந்த வாரம் கொடுப்பேன். ஸ்நாக்ஸ் என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ சிப்ஸ் வாங்கினேன்னா, அதுக்கப்புறம் பொம்மை பிஸ்கெட், பொம்மை போட்டிருக்கோம் அனிமல்ஸ் பிஸ்கெட்டு, இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கெட்டு, தட்டை, முறுக்கு. இந்த முறுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸு, இந்த பிஸ்கெட்டும் தேர்ட்டி, தட்டையும் தேர்ட்டி, சிப்ஸும் தேர்ட்டி. இந்த பொம்மை பிஸ்கெட் மட்டும்தான் நாற்பது ரூபா. ஸோ இது எல்லாமே சேர்த்தா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான் ஸ்நாக்ஸு. இதுதான் நான் வாங்கினது. இது போதும் இந்த வாரத்துக்கு. நெக்ஸ்ட் வீக்கு நம்ம வேறு வாங்கிக்கலான்ட்டு கார்ன் வாங்கிட்டு வந்தேன். ஒரு நாள் கார்ன் அவிச்சு கொடுத்துடலாம் சண்டேஸில் சாட்டர்டேஸ்லன்னு. ஸோ ஃப்ரூட்ஸு, கார்னு, கொஞ்சம் ஸ்நாக்ஸ், இவ்வளோ தான் இந்த வீக்குக்கு. காய், தக்காளி, பீன்ஸு, கத்திரி
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அவ்வளோதான். இந்த விளாக் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.